ஆமா சரி.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியை நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக கொண்டாடுங்க, சரியா? இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளியொட்டி பார்த்தீங்கன்னா தித்திப்பான பாதுஷா தான் செய்ய போகிறேன். பாதுஷா புதுசா இன்றைக்கு தான் நானும் செய்கிறேன். தம்பி கேட்கவே வித்தியாசமாக இருக்குல்ல பேர். வாங்க செய்யலாம். நல்ல தித்திப்பாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தித்திப்பாக பாதுஷா செய்யலாம், சரியா? அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? இப்போ வாங்க சுவையான சூப்பரான தித்திப்பான பாதுஷா செய்யலாம் வாங்க. இப்போ பாதுஷாக்கு மா குழைக்கலாம். மா வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளா தான். நாங்கள் என்னென்னு சொல்கிறது, மைதா மாவுன்னு சொல்லுவினோம், இல்லாட்டிக்கு நாங்கள் ரொட்டிக்கு எடுப்போமா அந்த மா தான். நல்ல மாவாக எடுத்தீங்கன்னா சரி. இந்த கப்பால் மூன்று கப் எடுக்க போகிறேன். நீங்கள் எந்த அளவுகளால் எடுக்கிறீங்களோ அந்த அளவுகளால் எடுத்துக்கொள்ளுங்க. இது ஒன்று அரிச்சு தான் சேர்ப்பேன் நான். பாருங்க, இந்த மாதிரி அரிக்கணும். நல்ல மாத்தான் இருந்தாலும் நாங்கள் அரிச்சிட்டு பாவிக்கிறது தான் நல்ல. ரெண்டு பச்சைமா, அவிக்காதமா. இதோட பார்த்தீங்கன்னா மூன்று இப்படி குவியெல்லாம் சேர்க்கணும். இப்படி இதை அரிச்செடுப்போம். இப்போ மாவை அரிச்செடுத்தாச்சு. இனி இதோட வந்து நெய் சேர்ப்போம். நெய் வந்து ஒரு முக்கால் கப் மாதிரி சேர்க்க போகிறேன். இவ்வளவு நல்லா உருகி இருக்குது பார்த்தீங்களா? நெய்
ஆனா இவ்வளவு இருக்கு கீழே.
கீழே உருகி இருக்கு என்ன?
வெயில் பட.
ம் இதோட பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடர், பேக்கிங் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்ப்போம்.
இதோட ஒரு கொஞ்சமாக உப்பு இவ்வளோ மாதிரி சேர்த்துட்டு தயிர் ஒரு கொஞ்சம் சேர்ப்போம். ஒன்று, ரெண்டு, இந்த கரண்டியால் மூன்று கரண்டி சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் முறுக்கா முதல் நல்லா கலந்து விடுவோம் மாவோட. அதுக்கு பிறகு தண்ணி காணாட்டிக்கு குழைக்கலாம். அதுக்கு முதல் இது எல்லாத்தையும் முதல் நல்லா இந்த மாவோட சேர்த்து இந்த நெய் தயிர் எல்லாம் ஒன்று சேர இங்கே பார்த்தீங்களா இப்போவே அந்த இதாக வந்துட்டுங்க பார்த்தீங்களா, தண்ணி சேர்க்காமலே நல்லா கலந்துட்டு இப்போ இந்த காணாட்டிக்கு தண்ணி சேர்க்கலாம். இப்படி வடிவாக கலந்துடுவோம்.
ஓய், என்னம்மா என்ன?
இங்கே பார்த்தீங்களா நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இனி தண்ணி ஒரேடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து நல்லா இறுக்கமாக குழச்செடுக்கணும். நாங்கள் ரொட்டிகளுக்கு சுடுவோம் அந்த மாதிரி குழச்செடுக்கணும். ஆனால் ஒரேடியாக ஊற்றக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே இந்த நெய்யெல்லாம் சேர்ந்து அந்த ஒரு ஈரத்தன்மை கொண்டு வந்துட்டு அதில் பார்த்து பார்த்து தான் குழைக்கணும், ஊற்றணும் தண்ணி. இப்படி வடிவாக பார்த்தீங்களா இந்த மாதிரி. இனி இதுக்கு மேலே ஊற்றக்கூடாது. இனி இதை எப்படியே சேர்த்து நல்ல இறுக்கமாக குழைச்செடுக்கணும். நாங்கள் பூரிக்கு இறுக்கமாக குழைப்போம் அந்த மாதிரி, பானிபூரி செய்யக்கெல்லாம் அந்த மாதிரி. இப்படி நல்லா எல்லாம் ஒன்று சேர இப்படி குழைச்செடுக்கணும். பாருங்கள் இந்த மாதிரி குழைச்சாச்சு. இதை திருப்பியும் இப்படி பிச்சு பிச்சு இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து குழைச்செடுப்போம். இந்த இந்த மாதிரி இப்படி நல்லா குழைச்செடுக்கணும். இப்போ பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி குழைச்சாச்சு. இது இப்படியே இருக்கட்டுக்கும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம். அதுக்குள்ளே வந்து நாங்கள் இந்த பாதுஷாக்கு இந்த சீனி பாகு காய்ச்சி எடுப்போமா. இப்போ சட்டியை வச்சாச்சு சூடாட்டுக்கும். முதல்ல ஏலக்காய் எடுத்துருக்கேன்னு பாருங்க, ஒரு நாலஞ்சு ஏலக்காய். இதை லைட்டாக சூடு காட்டிட்டு இடிச்சு எடுக்க போகிறேன். இப்போ சட்டி சூடாயிட்டு ஏலக்காயை சேர்க்குறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட சேர்க்கலாம். என்னட்டா நான் ஏலக்காய் சேர்க்குற எல்லாத்துக்குமே உடனே ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி வறுத்து போட்டு தான் இடித்து போட்டு சேர்ப்பேன். இப்போ இதை லைட்டாக சூடு காட்டி போட்டு பாருங்கள், இப்படி அந்த அப்படியே எப்படி வரமெண்டு சூட்டுக்கு அப்படியேங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஊதும் பார்த்தீங்களா. இனி வந்து இதை ஜூட்டு இடிச்சு தாங்க வருது, குண்டு கீழே விழுந்துட்டு இங்க ஆ ம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி சேர்க்க போகிறேன்.
நான் ப்ரௌன் சுகர் தான் எடுத்திருக்கிறேன் நண்பர்களே. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்கலாம். நான் தெரியும் தான் எல்லாத்துக்குமே இதுதான் சேர்ப்பேன், அதனால் நான் இதை சேர்க்குறேன். இந்த கப்பால் மூன்று கப் சீனி எடுக்க போகிறேன். ஒன்று, ஓ அடுப்பை தணிச்சு விட்டுட்டு ரெண்டு, மூணு, மூன்று எடுத்துட்டு இந்த அதே கப்பால் ரெண்டு கப் தண்ணி சேர்க்குறேன். ஒன்று, ரெண்டு. இப்போ அடுப்பை போடுவோம். இப்போ இந்த சீனி வந்து கரைஞ்சி வரட்டுக்கும். இதுக்கு வந்து அந்த கம்பி பதங்கள் எல்லாம் இல்லை, நல்லா பிசு பிசுப்பாக வந்துச்சேன்டா சரி. இப்போ இந்த சீனி கொஞ்சம் கரையட்டுக்கும். பிடிச்சாச்சா? ஏலக்காய் நல்ல வாசமாக இருக்கு நண்பர்களே. என்ன பட்டா அடிக்கும், எப்படியாவது இடிச்சு தாங்க.
பட்டை அடிக்கணுமா இந்த பட்டு இல்லாமல் அடிக்கணும்?
முதல்ல ஏலக்காய் இடிச்சு தந்தா சரி, எப்படியாவது தாங்க.
பவுடர் அடிக்கணும்.
இது கரையட்டுக்கும் சீனி. இப்போ பாருங்க கொதிச்சு வந்து கொண்டு இருக்குது. இதில் வந்து ஏலக்காய் இடித்து வச்சிருக்கிறேன், அதை சேர்க்குறேன். இதில் வந்து நீங்கள் வந்து குங்குமப்பூ இருந்தால் போடலாம், கலர் கொடுக்கும். இல்லாட்டிக்கு உங்களுக்கு கலரும் சேர்ப்பின சில பேர் அந்த மஞ்சள் கலர் அந்த மாதிரி சேர்ப்பினா. நான் கலர் சேர்க்கல, நீங்களும் சேர்க்காதீங்க, விருப்பம் சேர்க்கலாம். அது வெள்ளை சீனி சேர்த்தா இன்னும் கலர் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். இது எனக்கு இது ப்ரௌன் சுகர் சேர்த்ததே நல்ல ஒரு ப்ரௌன் கலராக இருக்குது, போதும். இப்போ இன்னும் கொஞ்சம் காய்ச்சி பட்டு ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரட்டுக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் பிஸ்தா எடுத்து வச்சுக்கன்னு பாருங்க. இதை வந்து கொஞ்சம் அந்த நறுவல் நுறுவலை இடிச்செடுக்க போகிறேன். பிஸ்தாவையும் கஜுவும் பாதாமும் நீங்கள் இந்த மேலால் போடுறதுக்கு பார்த்தீங்களா இந்த மாதிரி. இப்போ இதில் கஜுவையும் இடிச்செடுப்பேன் இந்த மாதிரி. இது உங்களுக்கு விருப்பம்ண்டா நீங்கள் போடலாம், இல்லாட்டிக்கு போடாமலும் விடலாம். பார்த்தீங்களா இந்த மாதிரி. இதோட ரெண்டு மூணு பாதாம். இப்போ மூன்று முடிச்சு வச்சுட்டேன். இருக்கட்டுக்கும். பாருங்க, இது இன்னும் கொஞ்சம் காய்ச்சி பட்டு வரட்டுக்கும் பார்ப்போம், தொட்டு பார்ப்போம். பாருங்க, இன்னும் அந்த பிசு பிசுப்பு தன்மை வேற இல்லை, இன்னொரு கொஞ்சம் காய்ச்சி படட்டுக்கும். இப்போ பாருங்க, நல்லா காய்ச்சி பட்டுட்டு பிறக்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த பிசு பிசுப்பு தன்மை வர்றதுங்க. இந்த ஒட்டுற தன்மை வந்தாலே சரி, கையோடு ஒட்டணும். இந்த கம்பி பதமெல்லாம் தேவையில்லை.
இங்கே இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கணும். இனி அடுப்பை நிப்பாட்டுவோம். நிப்பாட்டிட்டு இனி நாங்கள் பாதுஷாவை பொரிச்செடுப்போம். இப்போ பாருங்க, இனி வந்து இதை நாங்கள் பிடிச்செடுக்க வேண்டியதுதான். பாருங்கள் எப்படி நல்லா ஊறி இருக்குண்டு. இதில் கணக்காக எடுத்து நல்லா இந்த மாதிரி பிடிச்சி போட்டு இப்படி நல்லா வடிவாக உருட்டணும் இப்படி. அதுக்கப்புறம் இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு இப்படி, சரிங்களா? இப்படி இந்த பக்கம் லைட்டாக, இந்த பக்கம் இதே மாதிரி எல்லாத்தையும் கடகடன்னு பிடிச்சி எடுக்கணும். இப்படி முடியாத எடுத்து போட்டு இப்படி நல்லா கையால் பிடிக்கணும். இல்லாட்டிக்கு இந்த சைட்டில் பார்த்திங்கன்னா வெடிப்பு வர மாதிரி இருக்கும். அதால் கையால் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி இப்படி பிடிக்கணும். இப்படி பிடிச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு வடிவாக உருண்டை பிடிக்கணும். எல்லா பக்கம், இந்த பக்கம் மற்ற பக்கம் அப்படி அந்த ஷேப்பாக வாரத்துக்கு இப்படி உருண்டையாக பிடிக்கணும். பார்த்தீங்களா இப்படி. அதுக்கு பிறகு இப்படி ஒரு அமத்து கொடுக்கணும். கையால் அமத்து கொடுத்துட்டு இப்படி அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் கடகடன்னு பிடிச்செடுப்போமா. இப்போ பாருங்க, எல்லாம் பிடிச்செடுத்தாச்சு இந்த மாதிரி. இப்போ சட்டியை வைப்போம், சூடாட்டுக்கும். சூடானோடனே எண்ணெயை விட்டு பொரிச்செடுக்க வேண்டிய. இப்போ எண்ணெயை சேர்ப்போம், போதும். இப்போ தேங்காய் எண்ணெய் சூடாட்டுக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு பொரிக்க போடுவோம். ரெடியாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். பறந்துட்டாடா எண்ணெய் கையில், சாரி.
சாரி. தம்பி ஒரு க்ளவுஸ்.
முதல்ல இவ்வளோத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கு பிறகு மற்றதை பொரிப்பேன். உடனே கரண்டியை போடாமல் அது பொரிய விடணும். கொஞ்சம் பொரியட்டுக்கும். அடுப்பை கணக்காக விடுவோம். ஆக கூட்டி விட்டோம்னா வெளியால் அப்படி அவிஞ்ச மாதிரி இருக்கும், இந்த உள்ளுக்கு அவிஞ்சிருக்காது, வெளியில் கலர் மாதிரி இருக்கும். அதால் கணக்காக மீடியத்தில் விட்டோம்னா உள்ளுக்கு அவிஞ்சு அப்படியே கலர் மாறி வரும். இப்போ பாருங்க, பொரிஞ்சு அப்படியே மேலால் வருது பார்த்தீங்களா இந்த மாதிரி. இப்போ நாங்கள் திருப்பி போடுவோம். அதுக்கு முதல் நாங்கள் போ இது கரண்டியை போட்டு கிளறி கொண்டு இருக்கக்கூடாது. அது தானாக பொரிஞ்சு இப்படி மேலால் வரும். அப்போ திருப்பி விடுவோம். இப்போ மற்ற பக்கம் பொரியட்டும். இப்படி மாறி மாறி திருப்பி திருப்பி போட்டு விட்டு கொண்டு இருக்கணும். அப்போ தான் ரெண்டு பக்கம் அவிஞ்சு ஒரே கலருக்கு வரும். இப்போ பாருங்க, எண்ணெயோட அந்த கொதிக்கிறதெல்லாம் அடங்கிட்டு பாருங்க, நீ எடுக்கலாம் பார்த்தீங்களா. ரெண்டு பக்கம் இந்த மாதிரி ஒரே கலர் வார அளவுக்கு பொரிச்சு எடுக்கணும்.
இனி இதை எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெயை வடிய விட்டுட்டு டக்குண்டு சீனி பாகில் போடணும். நான் இதை எடுத்து போட்டு தான் போட போகிறேன். மற்றதை போட்டுட்டு இப்போ மற்றதை பொரிக்க போடுவோம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை வந்து நாங்கள் சீனி பாகில் போடுவோம். இந்த மாதிரி போட்டு நல்லா ஊற விடணும். ஒரு அரை மணித்தியாலம் சரி விடணும். அரை மணித்தியாலம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் சரி நல்லா அப்படியே இந்த சீனி பாகில் ஊற விடணும். இப்போ இது ஊறட்டுக்கும் இது பொரியட்டுக்கும். இப்போ பாருங்க பொரியுது. இன்னொரு கொஞ்சம் இல்லை சரி கலர் சரி எடுப்போமே. இந்த எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கினோன்னு எடுக்க வேண்டியதுதான். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இந்த இந்த மாதிரி இதெல்லாம் அடங்கிடும். இந்த எண்ணெய் இந்த பொங்குறது இருக்குது தானே, அந்த சலசலப்பு அடங்கினா எடுக்க வேண்டியதுதான். இதையும் போடுவோம். இதில் நான் சூட்டோடையே போடுவோம்.
முடிஞ்சா பொரிஞ்சு
ம்
அப்படியே சாப்பிடலாமா?
ஓ ஊறணும், ஊறினோன்னா சாப்பிடணும். அப்போ தான் நல்லா இனிப்பு இனிப்பு போடல தானே நான் சீனி இந்த பாகு தானே போட்டிருக்கிறேன். அப்போ அதில் நல்லா ஊறட்டுக்கும். ஊறினோன்னு நாங்கள் எடுப்போமா. நல்லா கிடந்து ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். அப்போ நல்லா உள்ளுக்கெல்லாம் இறங்கும் அப்படியே அந்த சீனி பாகு. சரியா? ம் நல்லா ஊறட்டுக்கும். இப்போ வாங்க இது வெளியில் எடுப்போம். நல்லா ஊறி இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி ஊற விடணும். அப்போ தான் நல்லா உள்ளுக்கெல்லாம் அந்த சீனி பாகு நல்லா இறங்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நாங்கள் முதல் போட்டதுகளை முதல் எடுப்போம். கலரை பார்த்தீங்களா நண்பர்களே? நான் எந்த ஒரு கலருமே சேர்க்கல, ஆனால் சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்களா? அந்த ஏலக்காயோட வாசமெல்லாம் சும்மா அந்த மாதிரி இருக்குது. தூக்கலாம் டக்குன்னு செட்டாரண்டு தீபாவளிக்கு செய்யுங்க நீங்கள், சூப்பராக வரும். இப்போ பாருங்கள் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இனி மேலால் இந்த மாதிரி பிஸ்தா, இது உங்களுக்கு விருப்பமெண்டா சேர்க்கலாம், கட்டாயமெண்டு இல்லை. நான் அந்த சேர்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் வடிவாக இருக்கும்.
இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சேர்த்து போட்டு நான் எல்லாத்துலேயுமே எடுத்து வச்சுருக்கேன். உண்டு மட்டும் கூட நீங்கள் சேர்க்கலாம். இது என்ன காஜு மட்டும் அப்படி கூட சேர்க்கலாம். நான் எல்லாத்துலேயுமே சேர்க்குறேன். இது வந்து காஜு, முதல்ல வந்து சேர்த்தது பிஸ்தா, இது வந்து காஜு. சரிங்களா? அப்படியே சேர்த்து சாப்பிடக்க சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இங்கே பாருங்க, இதுக்கு நல்லா இடித்து தான் போடணும், இல்லாட்டிக்கு இந்த முழுசு முழுசாக நிற்கிற மாதிரி இருக்கும் மேலால். ஓகே, இனி வந்து இது வந்து பாதாம். ஓகே நண்பர்களே, இப்போ பாதுஷா ரெடி, வாங்க சாப்பிடலாம். என்னங்க பெருசாக தான் சாப்பிடணும் வேணாம் தம்பி. எப்படி எடுத்து சாப்பிட்டு பாருங்க, இங்கே எப்படி இருக்கு உள்ளுக்கு பாருங்க இங்கே.
சூப்பராக இருக்கு.
ம், இந்த சீனி பாகெல்லாம் ஊறி வேறு லெவல். ம், எப்படி இருக்கு?
அந்த மாதிரி இல்லை, நான் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. ஜூட் சாப்பிடுங்க.
இன்றைக்கு தான் நான் முதல் தடவை சாப்பிட்றேன்.
ம், அப்படி எடுங்க, அப்படி எடுங்க.
இன்றைக்கு தான் கேள்விப்படுறேன்.
ம், இங்கே பாருங்க நண்பர்களே, உள்ளுக்கெல்லாம் இப்படி அந்த சீனி பாகெல்லாம் ஊறி பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
சூப்பரா
சூப்பராக இருக்கும்.
ம், வேறு லெவல். இந்த இனிப்பெல்லாம் கணக்கா என்ன,
சூப்பரா இருக்கு. அந்த மாதிரி
இந்த காஜு பாதாம் எல்லாம் சேர்ந்து கடிப்படைக்கண்டா.
ம், சூப்பராக இருக்கு.
ம் ம், வேறு லெவலாக இருக்குது. ஆ, பிடிச்சிருக்கா உனக்கு?
ம், ஓ, அந்த மாதிரி.
நாங்கள் இன்றைக்கு தான் இது ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறோம். வேணாம் தம்பி,
எனக்கு கேள்விப்படுறேன் நான்.
ஓ,
இன்றைக்கு தான் கேள்வி இன்றைக்கு தான் கேள்விப்படுற. என்னெல்லாம் செய்கிற நீ, இன்றைக்கு தான் கேள்விப்படுறேன் நான். நல்லா இருக்குல்ல யூடியூப் செம.
சூப்பரா விதம் விதமா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
ம், உண்மைக்கு சொல்லி வேற இல்லை, அப்படியே அந்த கரைஞ்சு கொண்டு போகுதுண்ணே.
அடிதூள் செம்ம டேஸ்டாக இருக்கும் நண்பர்களே. ஒரேடியாக கணக்கு சாப்பிடாம வச்சு வச்சு சாப்பிடாம இருக்க நண்பர்களே, வேறு லெவலாக இருக்குது. நீங்கள் டக்குன்னு செய்திடலாம். தீபாவளிக்கு என்ன தேடா செய்திட செய்யறன்னு யோசிச்சு கொண்டு இருக்கீங்களா? யாராவது வீட்டை வந்திருக்கீங்கம்மா டக்குன்னு இருங்க வாரம்னு சொல்லி கதிரையில் இருக்க வச்சுட்டு டக்குன்னு போய் செடாருன்னு செஞ்சிடலாம். வேணா செடார் படாருன்னு செய்து கொடுப்பாரு கொடுத்து பாருங்க, அசந்து போய் சாப்பிடுவீங்க. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறார்கள் கூட நீங்கள் ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்களை எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த தீபாவளிக்கு நாங்கள் இதுதான் செஞ்சிருக்கோம். தம்பி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பை டடா. உண்மைக்கு நண்பர்களே அந்த சொல்ல இல்லாத உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, செஞ்சு பாருங்க. அப்பதான் இதுல சுவை உங்களுக்கு தெரியும், விடவே மாட்டீங்க தெரியுமா? வேற லெவல். ம்.